வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜாஃப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இடதுகரை இராணுவ முகாமுக்குள் இராணுவத்தினரால் அடித்துக் கொல்லப்பட்டதாக குற்றம் சாட்டப்படும் குடும்பஸ்தரின் சகோதரர்கள் தற்போது அதிர்ச்சி வாக்குமூலம் ஒன்றை வழங்கியுள்ளனர்.
தம்பி வந்து கேம்புக்கு முன் வீடு தான் தம்பின்ற வீடு. இந்த 7ஆம் தேதி முன் வீட்டை வேலை செய்து இருக்கிறார், பெயிண்ட் வேலை. இவ கோல் பண்ணி 3 ஆமிக்காரர் கோல் பண்ணி கூப்பிட்டுருக்கு. கூப்பிட்ட உடனே சரி என்று சொல்லி 5 பேர் போனவன் கூப்பிட்டு போட்டு ஏன் அடிக்கிறீங்கள், என்னத்துக்காக அடிக்கிறீங்கள் என்று சொல்ற இடத்துல ஒருத்தருக்கு ரக்கண்டு அடித்த உடனே இவன் மாறி எல்லாருமே சேர்ந்து பிடிக்க தம்பிக்கு தம்பியால் அடிச்சவையா. அப்ப அவருக்கு தம்பிக்கு அடித்த உடனே தம்பி கீழே விழுந்துட்டான. விழுந்தோடனே தம்பியை உள்ளுக்கு இழுத்தண்டு போயிருக்க மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து போயிருக்கணும். அங்க
ஆமிக்காரர் சொல்லியிருக்கிறாங்க, 2 பேரில் அடித்து ஒரு ஆளை காப்பாற்றி கொண்டு போகிறீங்க, அடுத்த ஆளை விடியறதுக்கு இடையில தேடி பாருங்கன்னு சொல்லி வெளியில நின்று சரி உள்ளுக்கு வாங்க ஒன்று கூட்டிகிட்டு போய் உள்ளுக்கு போய் நின்று கொண்டு மற்ற ஆமிக்காரில் விட்டு கேட்டை லொக் பண்ணி போட்டு பெரிய கொமாண்டர் அவர் வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறார், எங்களை வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறார். பிறகு விடியப்புறம் 6 மணிக்கு அந்த விலை போட்ட அண்ணா எல்லாம் தேடி பார்த்த அண்ணா விடியப்புறம் போக 15 ஆமிக்காரர்கிட்ட பொடி மிதக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க உள்ளுக்கு ஓடுறாங்களாம். அந்த பின்பக்கம் சம்பவம் நடந்த பின்பக்கத்துக்காக இதெல்லாம் அடி காயங்கள் இருக்கு, முகத்தில் எப்படியே காயம் இருக்குது.
தம்பியில ஃபுல்லா எல்லாம் காயமா தான் இருக்குது.
எங்கள்கிட்ட வீடியோ இருக்குது, நாங்கள் உடனே எடுத்த வீடியோ கிடக்குது. முகத்தில் காயம் இருக்குது.
அப்படியே முழுசா வீடியோ எல்லாம் இருக்கு.
இந்த இடம் ஃபுல்லாக பேஞ்சிருக்கு. அங்கே ஃபோட்டோவில் எடுக்கலாம் அமர்த்தி பார்த்தவங்க மற்ற கண்ணுக்களால் ரத்தம் வந்துருக்கு, முகத்துக்களால் ரத்தம் வந்துருக்கு.
யாழ்ப்பாணம் கொடிகாமம் ஆசைப்பிள்ளை ஏற்ற பகுதியில் பாரிய விபத்து ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. 3 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 4 காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு குளத்தில் காயங்களுடன் மீட்கப்பட்ட இளைஞனின் சடலம் மீதான உடற்கூற்று பரிசோதனை மேலதிக பகுப்பாய்வுக்காக கொழும்புக்கு அனுப்பப்பட உள்ளது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் இராணுவத்தினால் வரவழைக்கப்பட்டு தாக்குதலுக்குள்ளாக்கி மாயமாகிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டவரின் உடற்கூட்டு பரிசோதனை நடைபெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் உடற்கூற்று பரிசோதனையின் மேலதிக பகுப்பாய்வுக்காக மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இல்லாட்டி சனம் வந்து நாங்கள் இருப்போம். அப்படியே விளங்கோ கேம்புக்கு முன்னாலேயோ அல்லது என்னவோ நாங்கள் ரோட்டிலேயோ என்னவோ இருப்போமா.
அப்ப உங்களுக்கு தெரியும், ராணுவம் தான் கொண்டு தெரியும், உங்களுக்கு தெரியும்.
ராணுவம் தான் கொண்டது, வேற யாரும் கொள்ளையில.
உங்களுக்கு
ராணுவம் தான் கொண்டது சார், யாருமே கொள்ளையில. ராணுவம் தான் கொண்டது, வேற யாரும் கொள்ளையிலன்னு நேற்றைக்கு வந்து எல்லாரும் போய் கேட்க கூட்டி போட்டு கலைச்சவங்க.
கொள்ளையில நல்லா அமைதியா வச்சுக்கோங்க.
நாங்கள் இதெல்லாம் இருப்போம். பிழையாக இருந்தால் ஒட்டு சுட்டான் அப்படி ஸ்தம்பிக்க.
முத்தையன்கட்டு குள பகுதியில் இடம்பெற்ற படுகொலை மூலம் மீண்டும் இராணுவத்தினரின் அராஜகம் வெளிப்பட்டிருப்பதாக குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் செயற்பாட்டாளர் முருகையா கோமகன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் அராலியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
தமிழர் தாயக பகுதியில வந்து தொடர்ச்சியாக ஆக்கிரமிப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. யுத்தத்துக்கு முதல் யுத்தத்துக்கு எவ்வாறு தாயக பிரதேசத்தில் இராணுவமயமாக்கப்பட்டிருக்கின்றதோ அதே இராணுவமயமாக்கல் தொடர்ந்து இந்த தாயக பிரதேசத்தில் நிலவி கொண்டிருக்கின்றது. ஏனைய தென்பகுதியிலேயே ஏனைய பிரதேசங்களில் இவ்வாறான இராணுவத்தினுடைய எண்ணிக்கை, இவ்வாறான செயற்பாடுகள் அங்கே அந்த பகுதிகளில் இல்லை.
கிளிநொச்சி அக்கராயம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அக்கராயம் பிரதான வீதியில் 5வது மைல்கல் அருகில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் பெண்ணொருவர் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளார். இயக்கச்சியை சேர்ந்த சசிகரன் சுபாங்கி என்ற 44 வயதுடைய பெண்ணொருவரை சம்பவ இடத்தில் உயிரிழந்தவராவார். முறிகண்டி பகுதியில் முழங்காவில் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளுடன் எதிரே வந்த கார் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்தில் மலேரியாவின் தாக்கத்தால் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் கடந்த 6 நாட்களாக அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நெடுந்தீவை சேர்ந்த இளைஞர் ஒருவர் மலேரியா தொற்றால் உயிரிழந்துள்ளார். மருத்துவ பரிசோதனைகளில் மலேரியா பால்சிபரம் என்ற வகை தொற்று உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் அவருக்கு ஏற்பட்ட கடுமையான தொற்று மற்றும் உடல் உறுப்புகளின் செயற்பாடு இழப்பே உயிரிழப்புக்கு காரணமாக இருந்தது என்று மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியில் கண்டுபிடிக்கப்பட்ட சான்று பொருட்களை அடையாளம் காண உதவுமாறு காணாமல் போனோர் அலுவலகத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் சட்டத்தரணி கலாநிதி தற்பரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். முதற்கட்ட தொல்பொருள் பகுப்பாய்வுகள் இந்த புதைக்குழி 1994 முதல் 1996 காலகட்டத்தை சேர்ந்ததாகவும் இருக்கலாம் என கூறுகின்றது. புதைக்குழியில் உள்ள மனித எச்சங்களின் அடையாளம் குறித்து தீர்மானம் மேற்கொள்வதற்கு துணை புரியுமாறு காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்திடம் முல்லைத்தீவு நீதவான் கோரிக்கை விடுத்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சைகள் எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி 17ஆம் திகதி முதல் 26ஆம் திகதி வரை இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை எதிர்வரும் நவம்பர் மாதம் 10ஆம் திகதி முதல் டிசம்பர் 5ஆம் திகதி வரை நடைபெறவுள்ளதெனவும் பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அடுத்த மாதம் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது அமர்வில் இலங்கை குறித்த புதிய தீர்மானம் முன்வைக்கப்படும் என்று ஐக்கிய ராச்சியமும் கனடாவும் அறிவித்துள்ளன.
இந்நிலையில் கடந்த ஜூன் மாதம் இலங்கைக்கு விஜயம் செய்த ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் 60வது அமர்வில் இலங்கை மனித உரிமைகள் நிலைமை குறித்த தனது அறிக்கையை முன்வைப்பார். வரைவு திட்டத்தின்படி அமர்வு தொடங்கும் நாளில் செப்டம்பர் 8ஆம் தேதியன்று இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட உள்ளது. தமிழக அரசின் மீன்பிடி தடை காலம் முடிந்து மீன்பிடிக்க சென்ற 55 நாட்களில் இந்தியா தமிழ்நாடு ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த 61 மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு இலங்கை சிறையில் தடுத்து வைத்திருப்பதை கண்டித்தும் மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தியும் ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவர்கள் இன்று முதல் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளனர்.